நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டை தொடர்பாக புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இந்த மாதம் முதல் ரேஷன் அட்டை வழங்கப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வருட காலமாக புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இந்த மாதம் முதல் மீண்டும் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்ப நிலையை அறிய விரும்பினால் பொது விநியோகத்துறையின் https://www.tnpds.gov.in என்ற இணையதள பக்கத்திற்கு சென்று மின்னணு அட்டை விண்ணப்ப நிலை என்பதை அழுத்த வேண்டும். அடுத்ததாக திறக்கும் பக்கத்தில் குறிப்பு எண் பகுதியில் விண்ணப்பிக்கும் பொழுது கைபேசி எண்ணுக்கு வந்த குறிப்பு எண்ணை பதிவிட்டால் உங்களுடைய விண்ணப்பம் எந்த நிலையில் உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கு இந்த மாதம் முதல் ரேஷன் அட்டை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுடைய ரேஷன் கார்டுடைய ஸ்டேட்டஸ் என்ன நிலையில இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உணவு வழங்கல் துறையுடைய அஃபிஷியல் வெப்சைட் இருக்கு இல்லையா, அதாவது www.tnpds.gov.in அப்படிங்கிற இணையதள பக்கத்துக்கு போயிட்டு மின்னணு அட்டை விண்ணப்ப நிலை அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வரக்கூடிய பக்கத்தில் குறிப்பு எண் பகுதியில் நீங்கள் விண்ணப்பிக்கிறப்ப உங்களுடைய ரெஜிஸ்டர்டு ஃபோன் நம்பருக்கு ஒரு நம்பர் வந்திருக்கும். அதை என்டர் பண்ணீங்கன்னா உங்களுடைய விண்ணப்ப நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.